ஒரு நிக்கா ஃபங்க்ஷன் நாங்க முடிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது எங்க கண்ணில் பட்ட கடை அந்த நிக்கா briyani. வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பிளைன் briyani, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு முட்டை briyani, தொண்ணூறு ரூபாய்க்கு லெக் பீஸோட சிக்கன் பிரியாணி கொடுத்து கலக்கிட்டு இருக்காங்க. நாங்க போன டைம்ல உட்கார கூட இடம் இல்லாம கூட்ட கூட்டமா வந்து briyani வாங்கிட்டு இருந்தாங்க. briyani Chicken சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பார்த்து டெம்ட் ஆன என் தம்பி சீட்டு கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, சிக்கன் பிரியாணி கட்டுங்க பாயின்னு சொல்லிட்டான். பாய் குண்டால இருக்க briyani எடுத்து கோப்பையில போட்டு, கோப்பையில இருக்க briyani எடுத்து இலையில போட்டு இங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க தம்பின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு ரெண்டு வகை குழம்பு தராங்க, எது வேணாலும் வாங்கிக்கலாம். நாங்க ரெண்டையுமே வாங்கிட்டோம். ஃபர்ஸ்ட் அந்த லெக் பீஸ்ல ஒரு பைட் போயிட்டு நெக்ஸ்ட் சிக்கன் முட்டன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பெரிய பைட்டா எடுத்து வச்சேன் பாருங்க. சீரியஸா சொல்றேங்க, தொண்ணூறு ரூபாய்க்கு ஒர்த்தான சிக்கன் பிரியாணி. அந்த ரைஸ் சிக்கன்லாம் கரெக்டான பதத்துல குக் ஆகி இருந்துச்சு. இந்த நிக்கா briyani நம்ம மதுரை சர்வேயர் காலனி ரோட்ல தாங்க இருக்கு. ஒரு பக்காவான சிக்கன் பிரியாணி ஸ்ட்ரீட் ஃபுட்ல ட்ரை பண்ண நினைச்சீங்கன்னா இங்க போய் ட்ரை பண்ணி பாருங்க. வெறும் நூறு ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி மட்டும் கொடுக்கறது இல்லாம அது கூட முட்டை, தயிர் வெங்காயம், பிரெட் அல்வான்னு கொடுத்து அந்த ஏரியாவே கலக்கிட்டு இருக்காங்க. ஒரு தரமான பாய் வீட்டு ஸ்டைல்ல சீரக சம்பா சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. நாங்க போன டைம்ல உட்கார கூட இடம் இல்லாம கூட்டம் கூட்டமா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்க ஒரு சிக்கன் பிரியாணி அது கூட சைட் டிஷா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு ஆர்டர் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் லெக் பீஸ்ல ஒரு பைட் போயிட்டு அந்த பிரியாணியை தால்சாவோட பிரட்டி சாப்பிடும்போது டேஸ்ட்லாம் பட்டையை கிளப்பிருச்சுங்க. நெக்ஸ்ட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து பிரியாணியோட சேர்த்து ஒரு பைட்டு போட்டேன், அல்ட்டியா இருந்துச்சு. இந்த பிரெட் அல்வாவோட டேஸ்ட் வேற ரகங்க, மறக்காம வாங்கி சாப்பிடுங்க. இந்த அல் ஷிஃபா briyani நம்ம Madurai bypass road K F C பக்கத்துல தாங்க இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சண்டே ஆனாலே என் டாடி ஒன் டே செஃபா மாறிடுவாரு. என் டாடி கைப்போக்கம் தூக்கத்துல இருந்துச்சா கூட கையை நக்குங்கிற அளவுக்கு சூப்பரா இருக்கும். என்னதான் ஊரு ஊரா briyani சாப்பிட்டு ரிவ்யூ சொன்னாலும் நம்ம வீட்டுல டாடி சமைக்கிற பிரியாணியோட டேஸ்டே தனி ரகம் தான். எனக்கு பர்சனலா பிரியாணில இருக்க பீஸை விட அந்த சுக்கால மசாலா மணக்க மணக்க இருக்க பீஸ் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வீட்டில் எப்பவுமே plain biryani with mutton sukka தான் பண்ணுவோம். வாழை இலையை குளிப்பாட்டி நாங்க சாப்பிட்றதுக்கு தயாராயிட்டோம். தயிர் வெங்காயம் biryani, chicken sixty five, mutton sukka, அவுச்ச முட்டைன்னு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மட்டன் எலும்பு தால்சாவை கொழுப்பு மிதக்க மிதக்க ஊத்தி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அவுச்ச முட்டை, மட்டன் சுக்கான்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பெரிய பைட்டா எடுத்து வச்சேன் பாருங்க. என் டேடிங்கிறனால சொல்லுங்க, உண்மையிலேயே டேஸ்ட் டாப் நாச்சுங்க. அதுவும் அந்த மட்டன் சுக்கா சும்மா காரசாரமா டக்கரா இருந்துச்சு. இந்த மாதிரி உங்க வீட்டுல சமைச்சதுலயே உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.